வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜோதிட சாஸ்திரம் கேவி அஷ்ரோ சேனல். இனிமேல் நீங்க பார்க்க இருப்பது இருபத்தேழு நட்சத்திரத்திற்கு உண்டான கோவில்கள் அனைத்தும் இந்த சேனலின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். முதன் முதலில் நம் சேனலை நீங்க இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதன் அருகில் உள்ள உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பத்தான் நாங்க போடுற அனைத்து வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். அனைத்து வீடியோக்களும் மிஸ் பண்ணாம பாருங்க. அனைத்து பதிவு உங்களுக்காகவே. இனிமேல் நாம் தொடர்ந்து இருபத்தேழு நட்சத்திரத்திற்கு உண்டான கோவில்களை தொடர்ந்து பார்ப்போம். இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கிறது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. பன்னிரண்டு ராசிகளில் இருபத்தேழு நட்சத்திரம் உள்ளது. அந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் நாம் பிறந்து இருப்போம். நாம் பிறக்கும் போது எந்த நட்சத்திரம் ஆதிக்கத்தில் உள்ளதோ அதுவே ஜென்ம நட்சத்திரம் எனப்படுகிறது. நமது நட்சத்திரத்திற்கும் வாழ்விற்கு தொடர்பு உள்ளதாக ஜாதக ரீதியாக பல ஆச்சரியம் முட்டும் நல்ல அமைப்புகளையும் கெட்ட அமைப்புகளையும் இதன் மூலமே தெரியப்படுத்துகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் நடைபெற்ற நடந்து முடிந்த செயல்களையும் இந்த ஜாதக அமைப்பை கொண்டே கூறுகிறார்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு அதிதேவதை உள்ளனர். அவர்களை வணங்கினால் அதிர்ஷ்டமும் வாழ்க்கையில் வளமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கிரகங்களால் ஏற்படும் அதீத துன்பங்கள் நம்மையும் அறியாமல் நமது பூர்வ ஜென்ம தொடர்புடைய ஆலயங்களுக்குச் சென்று வழிபடும் போது குறைய வாய்ப்பு உண்டு. மனிதனாக பிறக்கும் ஒவ்வொருவருக்கும் அவரவர் கர்ம வினையே லக்கினமாகவும் ஜென்ம நட்சத்திரமாகவும் பன்னிரண்டு வீடுகளில் நவக்கிரகங்களாகவும் அமர்ந்து பெற்றோரையும் பிறக்கும் ஊரையும் வாழ்க்கை துணையையும் வாழ்வின் சுக துக்கங்களையும் தீர்மானிக்கின்றன. இப்படி கிரகங்களால் ஏற்படும் அதீத துன்பங்கள் நம்மையும் அறிந்து நட்சத்திரங்களுக்குரிய ஆலயங்களில் சென்று வழிபட்டால் பெரிய விளைவுகளின் தாக்கத்தை எளிதாக குறைத்து கொள்ள முடியும் என நம்பப்படுகிறது. சரி வாருங்கள். நட்சத்திரங்கள் பன்னிரண்டு ராசிகளில் அமர்ந்து அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை அளிக்கின்றன. அந்த முற்பிறவி கர்ம பலன்கள் நம்முடைய வாழ்க்கையை மிகவும் மோசமான பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. இதனை முறையாக சரி செய்யாமல் இருக்கும்போது இதன் விளைவாக பல தடைகளும் தீராத பிரச்சனைகளும் குழப்பங்களும் சங்கடங்களும் வாழ்க்கையில் நிம்மதியற்ற அமைப்புகளும் தொடர்கதையாக பின் தொடர்ந்து வருகிறது. ஆதலால் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு உரிய கோவில்களுக்கு சென்று வந்தால் நன்மைகள் வந்தடையும். நமது பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் நமது ஜாதகத்தில் அதிகமாக இயங்கும்போது பிரச்சனைகளை சரி செய்வதற்கு உண்டான அமைப்புகளையும் அதற்கு உண்டான நற்பலன்களையும் நமக்கு கிடைக்க வழி காணும். மேலும் நமது பூர்வ ஜென்ம தொடர்புடைய ஆலயங்களுக்கு நம்மை அறியாமலே நாம் சென்று வழிபடும்போது நமது கர்மக்கணக்கு நேராகிறது. பல்வேறு வகையான நன்மைகளும் மேன்மையான பலன்களும் நட்சத்திர கோவிலுக்கு சென்றால் கிடைக்கும். நட்சத்திர ஆலயங்களுக்கு ஜென்ம நட்சத்திர நாளில் சென்று வழிபட்டால் நீண்ட நாள் தீராத பிரச்சினைகள், வியாதிகள், திருமணத்தடை, குழந்தை பேரின்மை, குடும்ப ஒற்றுமை மற்றும் உங்கள் நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும். வாழ்வில் மன நிம்மதியும் மலர்ச்சியும் ஏற்படுவது உறுதி. நட்சத்திரங்களுக்குரிய பரிகார ஸ்தலங்களாகும். ஆத்ம சுத்தியுடன் பயபக்தியுடன் சென்று வழிபட்டு வர நன்மைகள் நடைபெறும். நம்பிக்கையுடன் இறைவனை வழிபட்டால் நன்மைகள் நடக்கும். நாம் அடுத்த பதிவில் இருபத்தேழு நட்சத்திரத்திற்கு உண்டான ஆலயங்கள் குறித்து அறிந்து கொள்ளலாம். இதுபோன்ற ஜோதிட தகவலை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மற்றும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள்.